பனிரெண்டாம் வகுப்பு கணிதம் அலகு நான்கு நேர்மாறு முக்கோணவியல் சார்புகள் பயிற்சி நாலு புள்ளி இரண்டில் முதல் கணக்கு பார்க்கிறோம். அனைத்து எக்ஸின் மதிப்புகளையும் காண்க என இரண்டு சப்டிவிஷன்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. முதல் சப்டிவிஷனானது மைனஸ் ஆறு pi less than or equal to x less than or equal to plus ஆறு பை மற்றும் காஸ் எக்ஸ் ஈக்குவல் டு பூஜ்ஜியம் என கொடுக்கப்பட்டு எக்ஸின் அனைத்து மதிப்புகளையும் கணக்கிடச் சொல்லி கேட்டிருக்கு. காஸ் எக்ஸ் ஈக்குவல் டு பூஜ்ஜியம் எனும் பொழுது டீட்டாவின் மதிப்பு, அதாவது காஸ் டீட்டா ஈக்குவல் டு பூஜ்ஜியமாக இருந்ததுன்னா டீட்டாவின் மதிப்பு கணக்கிடுவதற்கான நிபந்தனை டூ என் ப்ளஸ் ஒன்று பெருக்கல் பை பை இரண்டு where n belongs to Z ஆகும். இந்த நிபந்தனையை பயன்படுத்தி தான் நம்ம தீர்வு கணக்கிடுறோம். சமன்பாட்டில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடியது, அதாவது வினாவில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சமன்பாடு காஸ் எக்ஸ் ஈக்குவல் டு பூஜ்ஜியம். அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு டீட்டாவிற்கு பதிலாக கோணம் எக்ஸ் என அமைந்துள்ளது. எக்ஸ் ஈக்குவல் டு எப்படி எழுதலாம்? ரெண்டு என் ப்ளஸ் ஒன்று பெருக்கல் பை பை இரண்டு கமா என் பிலாங்ஸ் டு இசட்னு எழுதலாம். இதில் அனைத்து இசட் மதிப்புகளும் எண்ணுக்கு ஏற்புடையதாக, அதாவது எக்ஸுக்கு ஏற்புடையதாக அமையாது. எனவே எண்ணுக்கு என்னென்ன வகையான மதிப்புகள் கொடுக்குறப்ப வினாவில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிபந்தனை மைனஸ் ஆறு pi less than or equal to x less than or equal to plus ஆறு பைக்கு உடைய மதிப்புகளாக அமையும்னு பார்க்கணும். இந்த இடைவெளிக்கு இடையில தான் நமக்கு எக்ஸின் மதிப்புகள் வரணும். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி எக்ஸுக்கு ஜீரோ கொடுத்துட்டோம் அப்படின்னா மதிப்பானது பூஜ்ஜியம் ப்ளஸ் ஒன்று பெருக்கல் பை பை இரண்டு. அப்போ வெறும் பை பை இரண்டு தான் வரும். பை பை இரண்டு ஆறு பைங்கிற இடைவெளியில் இருக்குது. ப்ளஸ் ஒன்றுன்னு கொடுக்க கொடுக்குறப்ப மதிப்பு ஒன்று பெருக்கல் ரெண்டு ரெண்டு ப்ளஸ் ஒன்று மூணு, மூணு பை பை இரண்டு. மூணு பை பை இரண்டு என்பது இரநூத்தி எழுபது டிகிரி, இரநூத்தி எழுபது டிகிரி இடைவெளியில் இருக்குது. மைனஸ் ஒன்றுன்னு அமைய கொடுக்க கொடுக்குறப்ப மதிப்பானது மைனஸ் ரெண்டு ப்ளஸ் ஒன்றுங்கிறப்ப மைனஸ் ஒன்று, மைனஸ் பை பை டூவும் மைனஸ் ஆறு பைக்குள்ளேயே இருக்குது. இதுபோல் எண்ணுக்கு நம்ம பிரதியிடக்கூடிய மதிப்புகள் எது வரைக்கும் ஏற்புடையதாக இருக்கும் அப்படின்னா என் ஈக்குவல் டு பூஜ்ஜியம் கொடுக்கலாம், ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒன்று, ப்ளஸ் ஆர் மைனஸ் ரெண்டு, ப்ளஸ் ஆர் மைனஸ் மூன்று, ப்ளஸ் ஆர் மைனஸ் நாலு, ப்ளஸ் ஆர் மைனஸ் ஐந்து வரை கொடுக்கலாம். ஏன்னா ஐந்துன்னு கொடுத்தோம் அப்படின்னா ரெண்டு பெருக்கல் அஞ்சு பத்து, பத்து ப்ளஸ் ஒன்று பதினொன்று, பதினொன்று பை பை இரண்டு. பதினொன்று பை பை இரண்டு அப்படிங்கிறத பதினொன்றில் ஐந்து பை பை இரண்டுகள் இருக்கும். அப்போ அஞ்சு பை ப்ளஸ் பை பை இரண்டுன்னு நம்ம பிரிச்சுக்கலாம். பதினொன்று அஞ்சு பை ப்ளஸ் பை பை இரண்டுங்கிறது ஆறு பையை விட குறைவான மதிப்புகள் தான். இதுவும் இந்த இடைவெளியில் இருக்குது. மைனஸ் ஐந்து பைன்னு கொடுத்தாலும் மதிப்பு மைனஸ் பத்து பை ப்ளஸ் ஒன்று, மைனஸ் ஒன்பது பை பை இரண்டு, மைனஸ் ஒன்பது பை பை இரண்டு, மைனஸ் ஆறு பையை விட குறைவான மதிப்பு. அடுத்து ஆறு கொடுக்குறோம், ப்ளஸ் ஆறுன்னு பிரதியிட்டுட்டோம் அப்படின்னா ரெண்டு பெருக்கல் ஆறு பன்னெண்டு, பன்னெண்டு ப்ளஸ் ஒன்று மதிப்பு பதிமூணு, பதிமூணு பெருக்கல் பை பை இரண்டு அப்படின்னா பதிமூணுல ஆறு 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 ரெண்டு பன்னெண்டு வரும். எனவே ஆறு பை ப்ளஸ் பை பை இரண்டுன்னு பிரிப்போம். ஆறு பையை விட அதிகமான மதிப்பு, எனவே ப்ளஸ் ஆறு என்பது எண்ணுக்கு பிரதியிடுவது ஏற்புடையதாக அமையாது. மைனஸ் ஆறுன்னு பிரதியிடுறதை பார்த்துட்டோம்னா ரெண்டு பெருக்கல் மைனஸ் ஆறு மைனஸ் பன்னிரெண்டு ப்ளஸ் ஒன்று எனும் பொழுது மைனஸ் பன்னிரெண்டு ப்ளஸ் ஒன்று மைனஸ் ஐந்து ப மைனஸ் பதினொன்று பை பை இரண்டு. மைனஸ் பதினொன்று பை பை இரண்டுங்கிறது மைனஸ் ஆறு பையை விட குறைவான மதிப்பு தான். ஏன்னா மைனஸ் ஆறு மைனஸ் பன்னிரெண்டு பை பை இரண்டுனா மைனஸ் ஆறு பை. அடுத்து ஏழுன்னு எது பிரதியிட்டுட்டோம் அப்படின்னா மைனஸ் ஏழுன்னு பிரதியிட்டோம்னா ரெண்டு பெருக்கல் மைனஸ் ஏழு மதிப்பு மைனஸ் பதினாலு ப்ளஸ் மூணு மைனஸ் பதிமூன்று மைனஸ் பதிமூன்று பை பை இரண்டுங்கிறது ஆறு பையை விட மைனஸ் ஆறு பையை விட குறைவான மதிப்பு. ஆகவே எண்ணுக்கு நம்ம பிரதியிடக்கூட மதிப்பானது ப்ளஸ் ஆர் மைனஸ் ஐந்து கமா மைனஸ் ஆறு மட்டும் பிரதியிடணும். ப்ளஸ் ஆறு என்பது பிரதியிடணும்னு அவசியம் கிடையாது, அது தேவையற்றது. அடுத்து இரண்டாவது சப்டிவிஷன் பார்க்கிறோம். இரண்டாவது சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சமன்பாடானது மைனஸ் ஐந்து pi less than or equal to x less than or equal to ஐந்து பை மற்றும் cos x equal to minus ஒன்று என கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் cos x equal to minus ஒன்றுங்கிறதுல காசோட எந்த கோண மதிப்பிற்கு மைனஸ் ஒன்றுன்னு பார்க்குறப்ப நூற்றி எண்பது டிகிரியின் மதிப்பு மைனஸ் ஒன்று ஆகும். எனவே காஸ் பைன்னு எழுதிக்கலாம். இப்போ இது cos x equal to cos pi. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு எப்படி எழுதலாம்னா டூ என் ப்ளஸ் ஒன்று பெருக்கல் கோண மதிப்பு பையின்னு இருக்குது, comma n belongs to Z. எண்ணுக்கு பிர பிரதி பிரதியிடக்கூடிய மதிப்புகள்னு பார்க்குறப்ப இடைவெளியானது மைனஸ் ஐந்து பையிலிருந்து ப்ளஸ் ஐந்து பை வரைக்கும் எக்ஸின் மதிப்புகள் இருக்கணும். அதற்கு தகுந்த மாதிரியான எண் மதிப்புகள் எண்ணுக்கு பிரதியிடக்கூடிய மதிப்புகள்னு முதல்ல பூஜ்ஜியம்னு கொடுத்துட்டோம் அப்படின்னா ரெண்டு பெருக்கல் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ப்ளஸ் ஒன்று எனும் பொழுது மதிப்பு ஒன்று பெருக்கல் பை பை, அது ஐந்து பைக்குள்ளே இருக்குது பூஜ்ஜியம். ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒன்று பிரதியிடுறப்ப ப்ளஸ் ஒன்றுங்கிறப்ப ஒன்று பெருக்கல் ரெண்டு ரெண்டு ப்ளஸ் ஒன்று மூணு பை, மைனஸ் ஒன்றுன்னு பிரதியிடுறப்ப மைனஸ் ரெண்டு ப்ளஸ் ஒன்று மைனஸ் பை. எனவே இரண்டு மதிப்புகளும் ஏற்புடையது. ப்ளஸ் ஆர் மைனஸ் இரண்டுன்னு பிரதியிடுறப்ப ப்ளஸ் ரெண்டுன்னு பிரதியிடுறப்ப ரெண்டு பெருக்கல் ரெண்டு நாலு, நாலு ப்ளஸ் ஒன்று ஐந்து, ஐந்து பை ஏற்புடையது என less than or equal to ஐந்து பை என கொடுக்கப்பட்டுள்ளது. மைனஸ் இரண்டு என பிரதியிடும் பொழுது மை ரெண்டு பெருக்கல் மைனஸ் ரெண்டு மைனஸ் நாலு ப்ளஸ் ஒன்று மதிப்பு மைனஸ் மூணு பை. மைனஸ் மூன்று பை என்பது மைனஸ் ஐந்து பையை விட அதிகமான மதிப்பு. எனவே மைனஸ் இரண்டு ப்ளஸ் ரெண்டு மைனஸ் இரண்டு இரண்டுமே ஏற்புடையது. அடுத்து ப்ளஸ் மூன்று இரண்டுன்னு பிரதியிடுறப்பயே நமக்கு மதிப்பு ஐந்து பைன்னு கிடச்சிது. எனவே மூன்றுன்னு பிரதியிடுறது ஏற்புடையதாக அமையாது. மைனஸ் மூன்றுன்னு பிரதியிட்டு பார்த்தோம்னா ரெண்டு பெருக்கல் மைனஸ் மூணு மைனஸ் ஆறு ப்ளஸ் ஒன்று எனும் பொழுது மதிப்பு மைனஸ் ஐந்து பை. இதுதான் நமக்கு கீழ் எல்லையாக இருக்குது மைனஸ் ஐந்து பை. எனவே மைனஸ் மூன்று ஏற்புடையதாக அமையும். மைனஸ் ஐந்து பைனே சரியான மதிப்பு கிடைச்சதுனால இதற்கு அடுத்து நாம் மைனஸ் நாலு மைனஸ் மூன்றுன்னு கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. இதுவே நமக்கு தேவையான நிபந்தனை ஆகும். N equal to zero plus or minus ஒன்று ப்ளஸ் ஆர் மைனஸ் இரண்டு மற்றும் மைனஸ் மூன்று என்பது எக்ஸின் மதிப்பிற்கு ஏற்புடைய தீர்வாகும். Thank you.